நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஒரு பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டி, கண் திருஷ்டி எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகும்போதோ செய்யும் பொழுதோ ஒரு நல்ல விஷயம் செய்யும் போதோ ஒரு தடை ஏற்பட்டுருது. இந்த நெகட்டிவ் எனர்ஜி எங்கள் வீட்டில் எங்களுக்குள்ள இருந்து கிளியர் ஆகணும், எங்களுக்கு வந்து இந்த எதிர்ப்புகளும் இந்த கண் திருஷ்டியும் தீரணும் அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பிராணி, பால் சாம்பிராணின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அது கூட வெண் குங்குளியம்னு கிடைக்கும். அது ரெண்டும் ஈக்குவலாக பொடி பண்ணிக்கிட்டு உங்கள் வீட்டில் உரிக்கிறீங்க இல்லைங்களா, வெங்காயத்தோல், பூண்டு தோல், ஆரஞ்சு பழத்தோல், இதையெல்லாம் தனியாக நிழல்ல காய வச்சு நல்லா சாரி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு இந்த சாம்பிராணி குங்குளியம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வெளியில கொண்டு வந்து அந்த நெருப்பை வச்சு இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல், இந்த ஆரஞ்சு பழத்தோல், இதை மூணையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த புகையும் வீட்டை சுற்றி காட்டிட்டு வாங்க. இது வந்து வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் கிளியர் கிளியர் பண்ணும். கூடுதலாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கண் திருஷ்டி தோஷத்துக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.